அமெரிக்காவின் பாதுகாப்பு என்பது கனடாவில் தங்கி இருக்கின்றது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. குறிப்பாக கனடாவின் கண்காணிப்பு இல்லாவிட்டால் வடக்கு பகுதியில் இருந்து வருகின்ற எந்தவித ஒரு வான் வழியான தாக்குதலையும் அவர்களால் எதிர்கொள்வது என்பது மிகவும் சிரமமான அல்லது நேரம் எடுக்கக்கூடிய அல்லது மிகவும் பண விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கையாக அமையும். காங்கிரஸ் செனட் சபை உறுப்பினர்கள் அமெரிக்காவின் அதிஉயர் பாதுகாப்பு அதிகாரியை அழைத்து கனடாவுடன் நாங்கள் இப்பொழுது கொண்டிருக்கின்ற உறவு சீர்குலையுமாக இருந்தால் எவ்வாறு எங்களுடைய பாதுகாப்புகள் பாதிக்கப்படும் என்கின்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றார்கள். அந்த கேள்விக்கான பதிலாக அவர் நிச்சயமாக குறிப்பிட்ட விடயம், இந்த உறவு என்பது பொருளாதார போர் என்பது குறித்து நாங்கள் இப்ப பேச முடியாது, அது எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு இல்லை. ஆனால் எங்களுக்கு பாதுகாப்பிற்கு நிச்சயமாக கனடாவும் நாங்களும் இணைந்தே செயற்பட வேண்டும். கனடா எங்களுடன் இல்லாவிட்டால் எங்களுக்கு அதில் ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படும். நாங்கள் தொடர்ச்சியாக எவ்வாறு எங்களுடைய இணைப்பில் செயற்பட்டு கொண்டிருக்கிறோமோ அவ்வாறுதான் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார். செலுத்துகின்ற பொழுதோ அல்லது ஏவுகணை ஒன்றை வருகின்ற ஏவுகணையை தடுக்கின்ற பொழுதோ இரண்டு நாடுகளும் இணைந்து செயற்பட வேண்டிய சேவையில் இருக்கின்றன. குறிப்பாக இப்பொழுது அமெரிக்காவின் ஏவுகணைகளில் இந்த குரூஸ் என்கின்ற ஏவுகணையும் மற்றது இந்த பாலிஸ்டிக் என்கின்ற ஏவுகணை, இரண்டு விதமான ஏவுகணைகளை அமெரிக்கா வைத்திருக்கின்றது. இந்த குரூஸ் மிசைல்ஸ் என்கின்ற ஏவுகணைகள் எந்த தூரத்திலும் பயணிக்கக்கூடியவை. அவை வான், அதாவது வானில் விண்பரப்பை கடந்து பயணிக்க வேண்டிய தேவை இல்லாதவை. அவை அதை கனடா கூட பாவிக்கும் தனது எல்லைக்கு அப்பால் அல்லது அருகில் யாராவது வந்தால். அமெரிக்காவிடமிருந்து வாங்க இருந்த அதிநவீன யுத்த விமானங்களான எஃப் தேர்ட்டி ஃபைவ் பதினெட்டு விமானங்களுக்கான ஆர்டர் கொடுக்கப்பட்டிருந்தது சுமார் இருபத்தி ஐந்து பில்லியன் டாலர்களுக்கு மேலான தொகையில். அதனை மீள பெற்று இப்பொழுது ஐரோப்பியாவில் தயாராகின்ற அதிநவீன விமானங்களை வாங்குவதற்கான முனைவுகளில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள் கனடிய. எனவே இவையெல்லாம் இந்த பேரம் பேச பொருட்களாக, அதாவது வந்து தன்னிலையை நிலைநாட்டுவதற்காகவும் தனது சுதந்திரத்தையும் இறையாண்மையையும் தானே பாதுகாப்பதற்காகவும் கனடா மேற்கொள்கின்ற நடவடிக்கைகள்.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேச போகின்றோம் என்னவென்றால் அமெரிக்கா கனடாவினுடைய பாதுகாப்பு துறை பற்றி பேச போகின்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் தன்மாவை இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். வணக்கம் சுரேஷ் தன்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேயர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் நிகழ்ச்சிகளுக்கு உங்களை. செனட் சபையும் காங்கிரஸ் சபையும் அமெரிக்காவை அழைத்து கேட்டிருக்கின்றார்கள், கனடாவில்லாமல் பாதுகாப்பு துறையில் தனித்து செயற்பட முடியுமா அப்படி சொல்லி கேட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் நோராட் ஒப்பந்தம் என்பது இருந்திருக்கிறது. கனடாவிற்கும் அமெரிக்காவுக்குமான பாதுகாப்பு சம்பந்தமாக நோராட் ஒப்பந்தம் நீண்ட காலமாகவே இருந்திருக்கிறது. இப்பொழுது இரண்டு தரப்புக்கும் இடையிலேயே அந்த பாதுகாப்பில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இதை எவ்வாறு கனடா கையாள போகின்றது அப்படி சொல்லி யோசிக்கின்றீர்கள்?
நிச்சயமாக இது கனடா கையாள்வதை விட அமெரிக்கா எவ்வாறு கையாளப் போகின்றது என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்க போகின்றது.
ம்ஹும்.
அமெரிக்காவிற்கும் கனடாவிற்குமான வான் பாதுகாப்பு என்பது இரண்டும் இணைந்துவிட்ட உலகத்திலேயே ஒரே ஒரு இடத்தில் இவ்வாறான ஒப்பந்தம் இருக்கும் என்றால், அதாவது வந்து இரண்டு நாடுகள் இணைந்து ஒரு வான் பாதுகாப்பை மேற்கொள்ளுமாக இருந்தால் அது கனடாவும் அமெரிக்காவும் இங்கே வட அமெரிக்காவில் தான் இருக்கின்றது. இவ்வாறான முன்னுதாரணம் என்பது உலகில் வேறு எங்கும் இல்லை.
ம்ஹும்.
அவ்வாறான நிலையில் அமெரிக்காவின் பாதுகாப்பு என்பது கனடாவில் தங்கி இருக்கின்றது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. குறிப்பாக கனடாவின் கண்காணிப்பு இல்லாவிட்டால் வடக்கு பகுதியில் இருந்து வருகின்ற எந்தவித ஒரு வான் வழியான தாக்குதலையும் அவர்களால் எதிர்கொள்வது என்பது மிகவும் சிரமமான அல்லது நேரம் எடுக்கக்கூடிய அல்லது மிகவும் பண விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கையாக அமையும். இந்த வட அவர்களுடைய வட எல்லையை நோக்கிய பகுதியில் தான் ரஷ்யா இருக்கின்றது. எனவே ரஷ்யாவை கண்காணிப்பது மற்றும் இந்த ஆர்டிக் பிரதேசத்தை கண்காணிப்பது போன்றவற்றை மாத்திரமல்லாமல் அனைத்து நடவடிக்கைகளிலும் இவர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்துதான் செயற்படுவார்கள். இந்த எழுபது வருடங்களுக்கு அண்மையாக செல்கின்ற இந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் இவர்கள் இருவருமே தகவல்களை எந்த ஒரு ரகசியத்தையும் பரிமாறிக்கொள்வார்கள். இவ்வாறான நடைமுறைகள் என்பது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல வேறு இடங்களில் இல்லை.
ம்ஹும்.
எனவே அது ஒரு முன் உதாரணமற்ற ஒரு இணைப்பு. இந்த இணைப்பில் எவ்வாறான நிலைமைகள் அல்லது எவ்வாறான பாதிப்புகள் ஏற்படலாம் என்பதைத்தான் நீங்கள் குறிப்பிட்ட அந்த காங்கிரஸ் செனட் சபை உறுப்பினர்கள் அமெரிக்காவின் அதிஉயர் பாதுகாப்பு அதிகாரியை அழைத்து கனடாவுடன் நாங்கள் இப்பொழுது கொண்டிருக்கின்ற உறவு சீர்குலையுமாக இருந்தால் எவ்வாறு எங்களுடைய பாதுகாப்புகள் பாதிக்கப்படும் என்கின்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றார்கள். அந்த கேள்விக்கான பதிலாக அவர் நிச்சயமாக குறிப்பிட்ட விடயம், இந்த உறவு என்பது பொருளாதார போர் என்பது குறித்து நாங்கள் இப்ப பேச முடியாது, அது எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு இல்லை.
ம்ஹும்.
ஆனால் எங்களுக்கு பாதுகாப்பிற்கு நிச்சயமாக கனடாவும் நாங்களும் இணைந்தே செயற்பட வேண்டும். கனடா எங்களுடன் இல்லாவிட்டால் எங்களுக்கு அதில் ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படும். நாங்கள் தொடர்ச்சியாக எவ்வாறு எங்களுடைய இணைப்பில் செயற்பட்டு கொண்டிருக்கிறோமோ அவ்வாறு தான் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார்.
ம்ஹும்.
இது ஒரு உண்மையான தகவலும் கூட. நீங்கள் குறிப்பாக பார்த்தீர்களானால் அது சீனாவின் அந்த பலூன் விவகாரம், ஒரு பலூன் வந்த விவகாரம் இருக்கட்டும், அல்லது ஒரு அடையாளம் தெரியாத ஒரு விமான அல்லது ஒரு வேவு தா விமானம் மீதான தாக்குதலை மேற்கொண்ட விவகாரமாக இருக்கட்டும், இந்த விவகாரங்கள் எல்லாம் இருவருமே இணைந்துதான் செயற்பட்டார்கள். குறிப்பாக அந்த தாக்குதலில் ஈடுபட்ட இந்த கனேடிய விமானம் தான் அதனை சுட்டு வீழ்த்தி இருந்தது. அமெரிக்க விமானங்கள் கூட அவர்களுடன் இணைந்து சென்றாலும் இவ்வாறாக இணைந்து பயணிப்பது என்பதும் இணைந்து செயற்படுவது என்பதும் இரண்டு விமானப்படைகளின் அல்லது இரண்டு படை அணிகள் படைகளினதும் செயற்பாடாக இருக்கின்றன. எனவே இந்த விவகாரத்தில் எந்தவித மாற்றத்தையும் கொண்டு வருவதற்கான விருப்பத்தை அவர்கள் வெளியிடவில்லை என்பதைத்தான் அவர்களுடைய அறிவுறுத்தல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது கனடா ஒரு இணை பிரியாத நாடாக பாதுகாப்பு விவகாரத்தில் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள்.
அப்படி என்றால் கனடா இல்லாமல் அமெரிக்காவால் செயற்பட முடியாது என்று கூற வருகின்றீர்களா?
அவ்வாறு இல்லை. ஆனால் அதற்கான நேர விரயம், கால விரயம் என்பன எல்லாம் கருத்தில் எடுக்கப்பட வேண்டும். அதைவிட அண்டை நாடாக இருக்கின்ற ஒரு நாட்டின் ஆஹ் அதாவது தொடு எல்லை, தொடு எல்லை என்கின்ற எல்லை நிலப்பரப்பை கொண்ட நாடாகவும் வான்பரப்பை ஒன்றாக பாவிக்கின்ற நாடுகளாகவும் இருக்கின்ற காரணத்தால் இவ்வாறான உறவு தொடர வேண்டும் என்பதை அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள்.
ம்ஹும்.
ஆனால் அது குறித்து இது வந்து ஒரு பேசு பொருளாக அல்லது ஒரு பேரம் பேசு பொருளாக எதிர்வருகின்ற அரசிற்கு இருக்கலாம். குறிப்பாக இவ்வாறு கூறலாம். அதாவது ஒரு ஏவுகணை என்பதை செலுத்துகின்ற பொழுதோ அல்லது ஏவுகணை ஒன்றை வருகின்ற ஏவுகணையை தடுக்கின்ற பொழுதோ இரண்டு நாடுகளும் இணைந்து செயற்பட வேண்டிய சேவை இருக்கின்றன. குறிப்பாக இப்பொழுது அமெரிக்காவின் ஏவுகணைகளில் இந்த குரூஸ் என்கின்ற ஏவுகணையும் மற்றது இந்த பாலிஸ்டிக் என்கின்ற ஏவுகணை, இரண்டு விதமான ஏவுகணைகளை அமெரிக்கா வைத்திருக்கின்றது. இந்த குரூஸ் மிசைல்ஸ் என்கின்ற ஏவுகணைகள் எந்த தூரத்திலும் பயணிக்கக்கூடியவை. அவை வான் அதாவது வானில் விண்பரப்பை கடந்து பயணிக்க வேண்டிய தேவை இல்லாதவை.
ம்ஹும்.
அவை அதை கனடா கூட பாவிக்கும் தனது எல்லைக்கு அப்பால் அல்லது அருகில் யாராவது வந்தால்.
ம்ஹும்.
ஆனால் அந்த மற்ற இந்த பாலிஸ்டிக் மிசைல்ஸ் என்கின்றது அது இந்த அட்மாஸ்பியர் என்கின்ற வான்வழி கடந்து பயணிக்கின்ற ஒரு ஏவுகணையாகவும் அதிவேகம் கொண்டதாகவும் சுமார் இருபதினாயிரம் மைல்களை ஒரு மணித்தியாலத்துக்கு எட்டக்கூடியதாகவும் ஆறாயிரம் ஏழாயிரம் மைல் தொலைவுக்கு செல்லக்கூடியதாகவும், அதாவது வந்து இருபத்தி ஐந்திலிருந்து முப்பது நிமிடங்களுக்குள் அது தனது இலக்கை அடையக்கூடியதான அந்த ஏவுகணையை அமெரிக்கா பாவிக்கும்.
ம்ஹும்.
எனவே இவ்வாறான அந்த ஒப்பந்தங்களை எல்லாம் அவர்கள் கைவிடுகின்ற பொழுது அவர்களுக்குரிய தேடல்களும் தேவைகளும் அதிகரிக்கும். அதேவேளை இரண்டு தரப்புகளும் வெவ்வேறு வகையான ரேடர்களையும் வெவ்வேறு கருவிகளையும் பாவிக்க வேண்டிய தேவை ஏற்படும். ஏனென்றால் ஒரே சங்கேத மொழியையும் ஒரே தகவல்களையும் பெறுகின்ற அந்த பரிமாறப்படுகின்ற, அதாவது வந்து இந்த நோராட் என்கின்ற ஒப்பந்தத்தின் கீழ் North American A I Space Defence Command எனப்படுகின்ற அந்த ஒப்பந்தம், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இந்த உறுதியாக புதுப்பிக்கப்பட்ட ஒரு ஒப்பந்தம்.
ம்ஹும்.
அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் இவர்கள் செயற்படுவதாக இருந்தால் நிச்சயமாக இவ்வாறான செயற்பாடுகளில் எல்லாம் மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கும். நான் எதிர்பார்ப்பது என்னவென்றால், இந்த அதாவது வந்து கனடாவிற்கான ஒரு பேசு பொருளாக பாதுகாப்பு கனடிய பிரதமர் ஏற்கனவே அறிவித்து விட்டார். எந்த ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தங்களும் கடந்த காலங்களில் இருந்தவை மீள புதுப்பிக்கப்பட வேண்டும், பழையவையெல்லாம் பழையவையாகவே போய்விட்டன என்று.
ம்ஹும்.
எனவே இவை பேர் இந்த பேரம் பேசு பொருளாக அமையலாம். குறிப்பாக கனடாவினுடைய தேவை அதிகம் இருக்கின்றது என்பதை அறிந்து அதற்குரிய வகையில் இந்த பேச்சுக்களை மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளையும், அதேவேளை தங்களை பயன்பட இப்பொழுது குறிப்பாக பார்த்தீர்களானால் இந்த ஆஸ்திரேலியாவிலிருந்து ஆறு பில்லியன் டாலர்களுக்கு, அது ஒரு சாதாரண தொகை அல்ல, ஆறு பில்லியன் டாலர்களுக்கு இந்த எங்களுடைய வட துருவ பிரதேசங்களை கண்காணிப்பதற்கான அதிநவீன ரேடர்களை கனடா கொள்வனவு செய்திருந்தது. இது அமெரிக்காவிற்கு சொல்லி நிற்கின்ற செய்தி என்னவென்றால், கனடா தன்னை பாதுகாப்பதற்கு தான் தன்முனைப்பாக நடவடிக்கைகளை எடுக்கும் என்று.
ம்ஹும்.
இங்கே நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். இந்த பாதுகாப்பு படை அதிகாரிகளோ பாதுகாப்பு படையினரோ தாங்கள் சத்திய பிரமாணம் செய்கின்ற பொழுது அவர்கள் கூட சத்திய பிரமாணம் செய்வது இந்த அவர்களுடைய அரசியல் சாசனத்திற்கு குந்தகம் விளைவிக்கின்ற வகையில் உள்நாட்டோ அல்ல வெளிநாட்டு எதிரிகள் இருந்தால் அவர்களுக்கு எதிராக செயற்படுவோம் என்று. எனவே சில வேளைகளில் பாதுகாப்பு படைகள் கூட ஒரு காலத்தில் donald trump அவர்களுக்கு எதிராக திரும்பினால் ஆச்சரியப்பட முடியாது என்று சொன்னால், பாதுகாப்பு அதிகாரிகளுக்கான சத்திய பிரமாணத்தில் அது தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது. தங்க அவர்களுடைய அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு அரசியல் அமைப்பு என்பதுதான் முதலாய முக்கியமான ஒரு மூலப்பொருள்.
ம்ஹும்.
அதன் மீது கரைகள் விழுமாக இருந்தால் அல்லது அதன் மீதான திணிப்புகள் அல்லது புரள்வுகள் மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் அவர்களால் சில வேளைகளில் ஒரு கட்டத்தில் அந்த எதிர் நடவடிக்கைகளை கூட எடுக்க முடியும். ஆனால் அதற்குரிய காலம் என்பது இப்போது இல்லை. அது அவ்வா ஒரு மிகவும் ஒரு பாரதூரமான நிலையை அடைந்தால் அவ்வாறு அவர்கள் செயற்பட்டால் கூட ஆச்சரியப்படுவதில்லை. ஆனால் அவ்வாறான செயற்பாடுகள் என்பது எளிதே நடைபெறாது. அதற்குரிய சாத்தியக்கூறுகளை நாங்கள் ஒன்றிலிருந்து மூன்று வீதமாக வைத்துக் கொள்ளலாம், அல்ல ஒன்றிலிருந்து ஐந்து வீதமாக வைத்துக் கொள்ளலாம். தொண்ணூத்தி ஐந்து வீதமும் அவ்வாறு நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை.
ம்ஹும். இந்த செயற்பாட்டிற்கு கனடாவினுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்?
கனடாவினுடைய நோக்கம் தன்னுடைய பாதுகாப்பில் தான் தங்கியிருத்தல் என்பதை தவிர்க்க வேண்டும். அதற்காகத்தான் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த ஆஸ்திரேலியாவில் இருந்த ஆறு பில்லியன் டாலர்களுக்கு இந்த ரேடர்களை வாங்குவதாக இருக்கட்டும், அதே நேரம் அமெரிக்காவிடமிருந்து வாங்க இருந்த அதிநவீன யுத்த விமானங்களான எஃப் தேர்ட்டி ஃபைவ் பதினெட்டு விமானங்களுக்கான ஆர்டர் கொடுக்கப்பட்டிருந்தது சுமார் இருபத்தி ஐந்து பில்லியன் டாலர்களுக்கு மேலான தொகையில். அதனை மீள பெற்று இப்பொழுது ஐரோப்பியாவில் தயாராகின்ற அதிநவீன விமானங்களை வாங்குவதற்கான முனைவுகளில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள் கனடிய. எனவே இவையெல்லாம் இந்த பேரம் பேச பொருட்களாக, அதாவது வந்து தன்னிலையை நிலைநாட்டுவதற்காகவும் தனது சுதந்திரத்தையும் இறையாண்மையையும் தானே பாதுகாப்பதற்காகவும் கனடா மேற்கொள்கின்ற நடவடிக்கைகள். இதை குறித்து அமெரிக்கா எந்தவித கவலையும் அடைய தேவையில்லை. ஏனென்றால் கனடா ஒரு சுதந்திரம் உள்ள இறையாண்மை உள்ள ஒரு நாடு. அது தனது பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு இவ்வாறான முனைவுகளை மேற்கொள்ளும்.
ம்ஹும்.
அதேவேளை இந்த இவ்வாறான இணைவு பயணம் என்பது சில துறைகளில் இருக்கலாம். இப்பொழுது குறிப்பாக பார்த்தீர்களானால் ரஷ்யாவுக்கு எதிரான பல தடைகள் இருந்தால் கூட விண்வெளித்துறை பயணத்தில் ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒன்றிணைந்தான் விண்வெளி வீரர்கள் ஒரே கேப்சூலில் தான் சென்று வருகின்றார்கள் ஒரு ஏவுகணையில். அதே போல கனடாவும் அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கின்றது.
ம்ஹும்.
அவ்வாறாக இது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட துறையாக மாற்றப்படலாம். ஆனால் மாற்றப்படுகின்ற பொழுது அங்கே இடம்பெறுகின்ற விடயம் என்னவாக இருக்கும் என்றால் பேசப்படும். அதாவது இந்த பேரம் பேசுதலுக்காக கனடா இந்த விடயத்தை கையாளும் என்பது எனது நம்பிக்கையாக இருக்கின்றது.
ம்ஹும். நன்றி சுரேஷ் சர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு. அந்த கேள்வி இன்றைய நிகழ்ச்சியின் நிறைவு கேள்வியாக அமைந்தது. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.